பொதுவாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற காப்பர் பாட்டம் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரம், பூஜைக்கு யூஸ் பண்ணுற அந்த ஜாமான்கள், இந்த பூவெல்லாம் வைப்போம்ல, அந்த காப்பர் பேஸு, அந்த பித்தளை பேஸு, அந்த மாதிரியான இதெல்லாமே கருத்து போயிடுது. நாளடைவில் கருத்து சுத்தம் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதுக்கு பழங்களினுடைய தோல்கள் தூர போடுறோம் இல்லையா, அந்த தோல்களை வச்சு ஒரு அருமையான பேஸ்ட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அது 2-3 மாதம் வரைக்கும் கெடவே கெடாது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப ஈஸியாக சுலபமாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஆரஞ்சு பழங்கள் சாப்பிட்டுட்டு அந்த தோல்களெல்லாம் வச்சுருப்போம். எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சிட்டு தோல் வச்சுருப்போம். இந்த காஞ்சி போன எலுமிச்சம்பழம் இருக்கும், நமக்கு தேவையில்லாத எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி பழத்தோல்கள், அதாவது மெயினாக வந்து ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சம்பழத்தோல், இது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சுட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஸ்டீம் குக் பண்ணி எடுக்க போகிறோம். லேசாக ஒரு 1/4 டம்ளர் அரை டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. நல்ல மணமும் அது பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழத்தோல் இதெல்லாம் சேர்க்கறதுனால மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு கைகளுக்கும் ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பாத்திரமும் பளிச்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கெட்டியாக அரைச்சிக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நம்ம வேக வைக்கும் போது சேர்த்த அந்த அரை டம்ளர் தண்ணி இருக்கு இல்லையா, அதை மட்டும் போதும். அதை மட்டும் சேர்த்து அப்படியே அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிகர் சேர்த்துக்கோங்க. அந்த அரைச்ச விழுதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிகர் சேர்த்து திரும்ப ஒரு பீட் ஒரு இதில் போட்டு விப்பரில் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதை நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்போல்லாம் பாத்திரம் சுத்தம் பண்ணுறோமோ அப்போல்லாம் அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் அப்படி தேய்ச்சி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சபீனா தூள் போட்டு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டாங்க. அந்த சபீனாவை கொஞ்சம் அந்த ஸ்பாஞ்சில் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா புதுசு மாதிரி கரையே இல்லாமல் பளிச்சுன்னு வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு காப்பர் பாட்டம் பால் காய்ச்சுற பாத்திரம் தான். அந்த பாத்திரத்தை நான் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன்னு 2 நிமிஷம் முதல்ல நீங்கள் அதை எல்லாத்தையும் பேஸ்ட்டை தேய்ச்சி வச்சுடுங்க. அப்புறம் சபீனா வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னா பளிச்சுன்னு வந்துடும். பூஜை சாமான்லாம் சுத்தம் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.